நம்ம சிந்தனை சுடர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன கேட்டிங்கன்னா, மேஷ லக்கணத்தினுடைய பொதுவான பலபலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ராசி கட்டத்தில் ஒன்றாவது இருக்கிற லக்கணம் தான் மேஷ லக்கணம். அந்த மேஷ லக்கணத்தினுடைய பிறந்தவர்களுடைய பொது பலன்களை நாம் இங்கே இப்போ பார்க்க போகிறோம். மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்கள் நடுத்தரமான உயரமாக இருப்பாங்க. அதிகமாக குண்டாவும் இல்லாமல் நல்ல உடல் கட்டுடையவர்கள், நல்ல ஆரோக்கியமான உடலை பெற்றவர்கள், நீண்ட கழுத்துடையவர்கள். கண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிவந்த மாதிரி இருக்கு. இவர்களுடைய தலை, மூஞ்சியில், முகத்துல எல்லாம் சின்ன காயத்தழும்போ மச்சமோ ஏதோ ஒரு அடையாளம் இருக்குது. உடலில் ஆழமான காயங்கள், வெட்டு காயம், இந்த மாதிரி காயங்களை பெற்றிருப்பார்கள். அதுக்குண்டான தழும்பு இருக்குது. உஷ்ணத்தேகம், சூடான உடம்பை பெற்றவர்கள், போர்க்குணம் படை படைத்தவர்களாக இருப்பாங்க. கோபக்காரர்கள், கோபக்காரராக இருப்பாங்க. எடுத்த காரியத்தில் இறுதி வரை போராடி ஒரு முடிவை பார்த்து விட வேண்டும் என்ற உறுதி கொண்டவங்களாக இருப்பாங்க. எதிலும் விரைவாக முடிவுக்கு வரமாட்டாங்க. சண்டையிடுதல் பிரியவங்கள், வா நீ சண்டைக்கு வா, வா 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 அப்படிங்கிற சண்டையிடக்கூடியவர்களாகவும் சுறுசுறுப்பாக இயக்க வேகமும் இருக்கும். தன்னை கண்டு பயப்படக்கூடிய எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. என்னதான் எதிரியாக இருந்தாலும் நம்மளை கண்டு பயப்படக்கூடிய எதிரிகளை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. தனக்கு ஒருவர் நன்மை செய்கின்றார் என்று அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்காக எந்த அளவுக்கு போயாவது அவங்களுக்கு நல்லா செய்ய தயங்க மாட்டார்கள். சாகசங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க தனுசு லக்கணக்காரர்கள். அப்புறம் நம்ம சொந்தக்காரர்கள்லாம் பார்த்தா அப்படியே கொஞ்சம் குறை கூறு நபராக இருக்கிறாங்க. பிரச்சனைகளை உருவாக்குறதுமே பிரச்சனைகளை சிக்குவதில்லை விருப்பம் அதிகமாக இருக்குது. பிரச்சனை அவங்களா உருவாக்கிறது, பிரச்சனைகள் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பண்பை கொண்டவங்க. தீர்க்கமாக யோசித்து ஒரு காரியத்தில் ஈடுபடுவாங்க. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இதை செய்யலாமா வேண்டலாமா அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள். கடினமாக உழைப்பாங்க, பயங்கரமான உழைப்பு இருக்குது. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்குதா? இருக்காது. இருக்காத மாதிரி ஒரு நிலை. பெரு பெருசாக ஆடம்பர சிந்தனை எல்லாம் இருக்குது, இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு தனது வாழ்க்கையை வந்து எளிமையாக திறம்படக்கூடிய செய்வர்களுடைய திறமை இருக்குது. உண்மை அப்படிங்கிறது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பொய் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல், சுருக்கமாக பேசி எளிதில் புரிய வைக்கக்கூடிய திறமை இருக்குது இவங்கிட்ட. மனோதிடம் அதிகமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் படித்தோ அதை கேட்டுக்கிட்டோ பார்த்தோ தெரிஞ்சுக்கிற வேலை இவங்களுக்கு பிடிக்காது. எதாக இருந்தாலும் நம்ம அதை பார்க்கணும்ப்பா, அப்போதானப்பா சரியாக வரும் அப்படிங்கிற ஆசை தான் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் சுயநலமாக இருப்பாங்க. பிறருக்கு உணவு வேண்டும் அப்படின்னு மனசளவில் தான் நினைப்பாங்க. நமக்கு ஒருத்தர் நன்மை செஞ்சால் தான் செய்வாங்க. அது இல்லாமல் தானாக உணவக்கூடிய மனப்பான்மை குறைவாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தனக்கு வேண்டியவங்க குடும்பத்திலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி கொஞ்சம் சுயநலத்தோடு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் சுயநல போக்கு இருக்குது. இவரை புகழ வேண்டிய தருணத்தில் அந்த மாதிரி நிலையில் இருந்தால் கூட இவளை யாரும் இவங்களை புகழக்கூட மாட்டார்கள். அந்த மாதிரி இருப்பாங்க. எப்படியாவது போராடி வெற்றி பெறுவோம்னு வெற்றிக்கெல்லாம் போயிடுவாங்க. இவங்க வெற்றியை பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு வெற்றி அடையக்கூடிய சிறப்புத்தன்மையெல்லாம் பெற்றவங்க. அப்புறம் குடும்ப சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. கொஞ்சம் ஆடம்பர பிரியர்கள், செலவாளி, நல்ல அழகான முகம் தோற்றம் இருக்குது. தொலைதொடர்பு சாதனங்களை கையாளும் திறமை சிறப்பாக இருக்குது. விளையாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. விளையாட்டில் தாயாரின் அரவணைப்பு நல்லா இருக்குது. தாய் வழி சுற்றத்தார் உதவி இவங்களுக்கு கிடைக்கி. அழகான வீடு, வாகன யோகம், பொது அறிவு, திறமை, தாய் மீது அன்பு, பற்று இதெல்லாமே இருக்குது. உயர்கல்வி சிறப்பாக இருக்கக்கூடிய லக்கணக்காரருங்க. தந்தைக்கு தந்தை தொடர்பான உறவுக்காரங்களை கொஞ்சம் சிறப்பாக இருப்பாங்க. சிவன் வழிபாடு ரொம்ப விரும்புவாங்க. பக்தி மயமாக இருப்பாங்க. இறை வழிபாடு, தான தர்மம் செய்கிறதுல இருப்பாங்க. இறை வழிபாடு சம்மந்தமாக பூர்வீகத்தில் புகழ்பெற்றவங்களாக இருப்பாங்க. மாமன் வழியில் ரொம்ப அனுக்கரணையாக அனுக்கரணை உண்டு மாமன் வழி மூலம். அப்புறம் வயிறு, தோல், கழுத்து தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்து போய்கிட்டே இருக்குது. ஆண்களாக இருந்த அழகான மனைவி, பெண்களாக இருந்த அழகான கணவன் அமையக்கூடிய லக்கணக்காரர்கள். நண்பர்கள் வந்து இவங்க வசம் அதிகமாக இருக்குது. நண்பர்கள் சேர்க்கை அதிகமாக உள்ள ஒரு லக்கணக்காரங்க. சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை அமையும். ஆயில் ரொம்ப கெட்டியான ஆயில். திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை சிறப்படையும். திடீர் யோகம், அதிர்ஷ்டம், புதையல் அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது. அடிக்கடி உடம்புல ஏதாவது ஒரு வலி ஏற்படும். அப்படி வலி ஏற்படுனா மனதளவில் கொஞ்சம் வலி இருக்குது ஏதோ ஒரு வகையில். பாக்கியம் நிறைந்தவர்கள், நிறைவான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். தந்தை வழி தொடர்பான ஆதாயம் உண்டு. தந்தை வந்து ஊர்லேயே பெரிய மனிதராக புகழ்பெற்றவர். இப்போ நம்ம சொன்னதெல்லாம் வந்து பொதுவான மேச லக்கணத்தினுடைய பலன்கள். இது முழு பலன் கிடையாது. இன்னும் நம்ம முழு பலன் சொல்கிறதுக்கு ராசி இருக்குது, கிரக சேர்க்கை இருக்குது. இது முழு பலன்லாம் யாரும் நினச்சிட வேண்டாம். அது வந்து ஜோதிடம்ங்கிறது நிறையா நம்ம வந்து அதில் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்புறம் தசாபுத்தி இருக்குது, எல்லாம் இருக்குட்டு. இது வந்து மேச லக்கணக்காரருக்கு பொருந்துதான்னு பாருங்கள். நீங்கள் மேச லக்கணமாக இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து எந்த வகையில் பொருந்தி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் நம்ம சிந்தனை சுடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வார வார ஒரு ராசியினுடைய அமைப்புகளை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் மூலம் நீங்கள் பார்க்கலாம். ஆதரவு வந்து மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.